வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். மதுரை மாவட்டம் திருமங்கலம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறை தீர்க்கும் கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அப்துல் கலாம் அறிவியல் சங்க மாநில தலைவர் ஆபேல் மூர்த்தி அவர்கள் கலந்து கொண்டார். பின்னர் அவர் பேசுகையில், மதுரை மாவட்டம் செக்காணூரணி அருகே உள்ள கே.புளியங்குளம் வீரதண்ட கோயில் உள்ளது. இந்த கோவிலில் எட்நூறுக்கும் மேற்பட்டோர் தங்களது குலதெய்வமாக சுவாமியை வழிபட்டு வருகின்றனர். இந்த கோவிலுக்கு செல்லும் பாதையில் மிகப்பெரிய பள்ளம் உள்ளது. அந்த பள்ளம் அரசாங்க புறம்போக்கு இடத்தில் வருகிறது. இந்த கோவில் செக்கானூரணியில் உள்ள கேரன் பள்ளியை ஒட்டி உள்ளது. பக்தர்கள் நடந்து செல்லும் இந்த பாதையில் பெரிய மெகா பள்ளம் உள்ளதால் தங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்ய போக முடியவில்லை. எனவே பொதுமக்கள் தங்கள் செலவில் சிறு பாலம் கட்ட விரும்புகிறார்கள். எனவே இந்த பாலம் கட்டிக்கொள்வதற்கு அனுமதி வழங்க வேண்டும் என வலியுறுத்தி பேசினார்.
நம்ம செக்கானூரணியில கே.புளியங்குளம் அப்படின்ற ஒரு கிராமத்துல வீரதாண்டி கோயில் அப்படின்னு கோயில் கேரன் ஸ்கூல் ஒட்டி இருக்கு. அது புறம்போக்குல கட்டியிருக்காங்க மக்கள். அதுல ஒரு பள்ளம் இருக்கு நடுவுல, அந்த கேரன் ஸ்கூல் பள்ளம் இருக்கு. ஆனா அந்த மக்கள் சுத்தி வட்டி கிராம மக்கள் முழுசும் அந்த வீரதாண்டி கோயில அந்த கோயில போய் சாமி கூட போறாங்க. இந்த பள்ளமா இருக்கனால அந்த சாமி ஒரு சக்தி வாய்ந்த சாமின்னு சொல்லி எல்லா ஊர் மக்கள் பூரா போறாங்க அந்த கோயிலுக்கு. அந்த புறம்போக்கு இடம் நம்ம நம்ம இடம் தான், புறம்போக்கு இடம் தான், கவர்மெண்ட் இடம் தான். அதனால அவங்க என்ன கேட்கிறாங்க, பள்ளத்துல ஏறி இறங்க முடியல. அதனால அவ அதுல அது கேட்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க ஒரு சின்ன பாலம் மாதிரி பொதுமக்கள் பொதுமக்களே எங்க செலவுல நாங்க கட்டிக்கிறோம், இந்த சக்தி வாய்ந்த கோயிலு எங்களுக்கு வாங்கி ஏற்கனவே மனு கொடுத்துருக்கோம் நாங்க அப்படின்னு சொல்றாங்க. நாங்க இந்த மக்களை பார்த்து இந்த அப்துல் கலாம் விவசாய சங்கத்தில இருந்து இந்த மக்கள் அந்த பள்ளத்திற்கு இந்த கோயிலுக்கு போறதுக்கு அந்த ஒரு பாலம் கட்டுறதுக்காக இதை உங்கள்கிட்ட மனுவா கொடுக்குறேன். ஆஹ் பாலம் நீங்க கட்டிக்க வேணாம், அவங்களே கட்டிக்கிறாங்க. நீங்க அனுமதி கொடுத்தா அதான் கேட்டுக்கிறேன் மேம். Thank you. வீர தாண்ட கோவில், ஆஹ் வீரதாண்ட கோயில். கே.